எப்ப வேணா அறிவிக்கிறதா இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. ஆனா இன்னும் சில கட்சிகளுக்கு தொகுதி எத்தனை என்பதே இன்னும் உறுதியாகல.
அது அது கிட்டத்தட்ட எல்லாமே உறுதி ஆயிடுச்சு. கடைசியா வந்து அந்த லெட்டர் கையெழுத்து போடுறது மட்டும்தான் பெண்டிங் இருக்கு. மற்றபடி எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தா நடந்து முடிஞ்சாச்சு. இன்று இன்று கிட்டத்தட்ட ஒரு மதியத்துக்குள்ளாகவே நீங்க எதிர்பார்க்கிற மற்ற கட்சிகளுக்கான அந்த தொகுதிகளும் ஒதுக்கீடு செய்யப்பட்டு விடும்.
கோவையில வானதி ஸ்ரீனிவாசன் நிக்கிறதா சொல்லி தகவல் சொல்றாங்க, அது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது மத்திய தேர்தல் குழு எந்த தலைவர்களை நிறுத்துவது, யாருக்கு போட்டி போட வாய்ப்பளிப்பது, யாருக்கு அடுத்த கட்டமாக என்ன கொடுப்பது அப்படிங்கறது எல்லாமே கட்சி வந்து கவனிச்சிட்டு இருக்கு. அதனால ஏற்கனவே எம்எல்ஏ தானே இருக்கிறேனே, அதனால யாரு எந்த தொகுதியில போட்டியிடுறாங்க அப்படிங்கறத மத்திய தலைமை முடிவு செய்கின்ற வரை அதை பத்தி எதுவும் நாங்க பேச
அதே போல
மகிழ்ச்சியா பதில் சொல்றத பார்த்தா ஆஹ்,
நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும்ன்ற ஆசை இருக்கா மேம்?
கட்சி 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 வந்து வெற்றி பெற போகிறது அப்படிங்க எங்க எங்களோட கட்சி இதுவரை இல்லாத அளவிற்கு எம்பிக்களை பெற போகிறது அப்படிங்கிற மகிழ்ச்சியோட நாங்க பேசிட்டு இருக்கோம்.
நிக்கிறீங்கன்ற மாதிரி இருக்கு.
நீங்க விருப்பம் தெரிவிச்சிருக்கீங்களா மேடம்? நாடாளு நீங்க விருப்பம் தெரிவிச்சிருக்கீங்களா?
அதெல்லாம் அதெல்லாம் முடிஞ்சாச்சு.
மேடம், சில சில கட்சிகள் வந்து சில கட்சிகள் ஒரே தொகுதிக்கு சில கட்சிகள் வேணும்னு சொல்லி போட்டி போடுறாங்க.
அதிமுக அதிமுக வேட்பாளர்
அது கொடுக்க இறுதி செய்யறதுல சிக்கல் இருக்கிறதா தகவல்.
எந்த சிக்கலும் இல்லைங்க, எந்த சிக்கலும் இல்ல. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எல்லா கட்சிகளுடைய லட்சியம் என்பது மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வெற்றி பெற வைப்பது, அவரை அங்கு அமர்த்துவது. இதுதான் எங்களோட சிந்தனையை தவிர வேற தொகுதிகள்ல நேச்சுரலா வரத்தான் செய்யும். ஒரு தொகுதியில் ஒரு நிர்வாகி வேலை பண்ணியிருப்பாரு, அதை கூட்டணி கேட்கும் போது அவங்களுக்கு கொடுக்க முடியாத சூழல் இருக்கும், இல்ல அவங்களோட நிர்வாகி வேலை செஞ்சிருக்கும் போது அந்த தொகுதி ஒதுக்கீடு பண்ண முடியாம இருக்கும். இதெல்லாம் இயல்பாவே எல்லா கட்சியில இருக்கக்கூடிய பிரச்சனை. அதை எப்படி ரொம்ப ஸ்மூத்தா எடுத்துட்டு போறது அப்படிங்கறதா கூட்டணி பேச்சுவார்த்தை. அது தேசிய ஜனநாயக கூட்டணி பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே நடந்திருக்கு.
இல்ல, திமுகவும் திமுகவும் அதிமுகவும் வேட்பாளர் பட்டியலை முழுசா வெளியிட்டு அவங்க வந்து தேர்தல் பரப்புரையை தொடங்கிட்டாங்க.
வேட்பாளர் பட்டியல்
ஆனா நீங்க இன்னும் வேட்பாளர் பட்டியல் வெளியிடக்கூடிய
எங்களோட தேர்தல் பரப்புரை பாத்தீங்கன்னு சொன்னா பிரதமர் எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாரு, எவ்வளவு தேர்தல் பரப்புரை கூட்டங்கள்ல அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. அவங்களுக்கு இப்ப பிரதமர் யாருன்னு கூட சொல்ல முடியாத நிலைமை. நாங்க அப்படி இல்ல, ஏற்கனவே எங்கள் தேர்தல் பணிகளை துவக்கி தேர்தல் பரப்புரை கூட வெற்றிகரமாக நாங்கள் இப்போது நடத்தி கொண்டிருக்கிறோம். முன்னணியில் இருக்கின்ற கூட்டணியாக இப்போது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இருக்கு.
தமிழகத்துல சில பகுதிகளில் இன்னைக்கு அமலாக்கத்துறை எல்லாம் சோதனை நடத்திட்டு இருக்காங்க.
அமலாக்கத்துறை சோதனைங்கிறது வருஷம் முழுக்க நடக்கிறதுங்க.
விடு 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 விடுங்க பிரதர், விட்டுருங்க அம்மா, விடுமா.
கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்பான ஆலோசனை முடிஞ்சிருச்சா?
எல்லாம் முடிச்சு எல்லாம் முடிச்சு அதான் சொல்றேன், எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தா முடிச்சாச்சு. அதனால இனி போய் நாங்க மக்களை சந்திச்சு ஓட்டை கொண்டு வந்து சேர்த்து எம்பிக்களை டெல்லிக்கு எடுத்துட்டு போறதா எங்களோட வேலை.
திமுகவுடைய தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு மேடம்,
தேர்தல் அறிக்கை பொறுத்த வரைக்கும் திமுக தேர்தல் அறிக்கை ஏதோ திராவிட முன்னேற்ற கழகமே டெல்லியில போய் மத்திய அரசாங்கத்தை நாடு முழுக்க நடத்துற மாதிரி ஒரு ஒரு பொய்யான தேர்தல் வாக்குறுதி தான் அந்த தேர்தல் அறிக்கை என்பது.
இல்ல, எங்க கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறாங்க.
வெயிட் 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 ரெண்டாவது இன்னொரு பக்கம் சிலிண்டர் விலையை குறைக்கிறோம், பெட்ரோல் விலை குறைக்கிறோம். இருபது இருபத்தி ஒண்ணுல இதே தாங்க நீங்க தேர்தல் வாக்குறுதி கொண்டு வந்தீங்க. உங்களை மக்கள் ஆட்சியில் அமர்த்து மூணு வருஷத்துக்கு அப்புறமே நீங்க ஏன் குறைக்கல? இப்ப பாராளுமன்ற தேர்தலுக்காக திருப்பி குறைக்கிறேன்னு சொல்றது அப்பட்டமான பொய். மக்கள் வந்து திருப்பி இன்னொரு பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்த முடியும் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்கிறது. இந்த தேர்தலில் அது நடக்காது. மக்கள் விழித்துக் கொண்டிருக்கிறார்.
அவங்களும் என்ன சொல்றாங்க, தேர்தல் நேரத்துல ரெண்டு ரூபா நீங்க குறைச்சிட்டீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்க.
அதுக்கு முன்னாடியே நாங்க ஆறு மாசத்துக்கு முன்னாடியே பெட்ரோல் டீசலோட விலையை வந்து குறைச்சிருந்தோம். நாங்க வேணா டேட்டா கொடுக்கிறோம், தேர்தலுக்காக இல்ல. எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போதெல்லாம் பிரதமர் மோடி அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு எப்படி உதவி செய்யணுமோ அப்படி பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப நன்றிங்க.
நன்றி மேடம்.
நன்றி.